தமிழ் நண்பர்களுக்கு வணக்கம். நான் சம்பத். இன்று நாம் பார்க்க இருப்பது பனைமரம் நமக்கு அளிக்கும் பயன்கள் எண்ணில் அடங்காதவை. மழைக்காலத்திற்கு பனங்கிழங்கு, வெயில் காலத்தில் பதநீர் என சீசனுக்கு ஏற்றாற் போல பனைமரம் பல பலன்களை அள்ளித் தருகிறது. பனைமரத்தின் வேர்க்கிழங்கு முதல் அதன் குருத்து வரை மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்கிறது. பனைமரத்தின் நுனியை சீவி அதிலிருந்து வடியும் நீரை சுண்ணாம்பு தடவிய பானையில் பிடித்து வைப்பதுதான் பதநீர். மிகவும் சுவைமிக்கது இந்த பானம். இதனை கோடை காலத்தில் நம்மை பாதுகாக்க இயற்கை அளித்த கொடை என்றே சொல்ல வேண்டும். பதநீர் குடிப்பதனால் ஏற்படும் நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். ஆனால் அதற்கு முன் நீங்கள் ஒன்றும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே உள்ள ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்றுக்கு உங்களுக்கு வரும். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக பதநீரில் சுண்ணாம்பு சத்து நிறைந்து இருப்பதால் எலும்பு தொடர்பான நோய்களுக்கு மருந்தாக அமைகிறது. மேலும் எலும்பு தேய்மானத்தை கட்டுக்குள் வைக்கிறது. கோடை காலங்களில் ஏற்படும் உடல் சூட்டினை தணிக்கிறது இந்த பதநீர். மேலும் உடல் சூட்டால் ஏற்படும் கொப்புளங்களை சரி செய்யும் தன்மை கொண்டது. பழைய கஞ்சியில் பதநீரை கலந்து தடவி வந்தால் ஆறாத புண்கள் சரியாகிறது. சிறுநீர் சம்பந்தமான நோய்களுக்கு சிறந்த மருந்தாக அமைவதுடன் சிறுநீர் பெருக்கியாகவும் செயல்படுகிறது. ஜீரணத்தன்மையை அதிகரிப்பதுடன் மலச்சிக்கலையும் குணப்படுத்துகிறது இந்த பதநீர். பதநீரை 48 நாட்கள் சாப்பிட்டு வந்தால் மேக நோய் சரியாவதுடன் பெண்களின் வெள்ளைப்படுதல் பிரச்சனையும் குணமாகிறது. வெந்தய பொடியை சூடுபடுத்திய பதநீரில் கலந்து குடித்து வந்தால் இரத்த கடுப்பு, மூலசூடு குணமாகிறது. மஞ்சளுடன் பதநீரை சேர்த்து சாப்பிட்டு வந்தால் வயிற்றுப்புண், வாய்ப்புண் சரியாகிவிடும். உடல் மெலிந்தவர்கள் பதநீரை தொடர்ந்து சாப்பிட்டு வர ஆரோக்கியமாக உடல் எடை கூடும். பதநீரில் உள்ள கால்சியம் பற்களை வலிமைப்படுத்தி ஈறுகளில் இரத்த கசிவு ஏற்பட்டாலும் அதனை தடுக்கும். கோடையில் பதநீர் குடித்து வந்தால் அதில் உள்ள இரும்பு சத்து உடலில் உள்ள பித்தத்தை குறைத்து இரத்த சோகையையும் விரட்டுகிறது. பதநீர் காதல் வாழ்க்கையில் சிறப்பாக செயல்பட வைத்து இல்லற வாழ்க்கையை இனிமையாக்குகிறது. இந்த தகவல்களை மற்றவர்களுக்கும் பகிருங்கள், அவர்களும் தெரிந்து கொள்ளட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதேபோல் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.